ஹாய், நான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை போட்டு முட்டை பொரியல். ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்கீரை, 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். வேணுன்றவங்க பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், நல்லா இது அப்படியே நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சின்ன குழந்தைங்க கீரை சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு முட்டை போட்டு கீரை சாப்பிட வைப்பாங்க எங்கள் வீட்டில். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீரை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 1 மினிட் நல்லா வதங்கட்டும். 1 மினிட் ஆயாச்சு. இது ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு நான் 4 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் தீ அதிகமாக வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா லைட்டாக இதுவாகும். இந்த டைமு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு மறந்துட்டேன், நீங்கள் வெங்காயம் வதங்கும் போது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுருங்க இப்போது. அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் இருந்து வெந்தா வேலை முடிஞ்சிருச்சு. நம்மளோட கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் அம்மா இப்போ தான் டவுசர் போடணும் எல்லாம் கேட்கும்.
బయట పోదాం, బయట రా.
நல்லா இருக்கு.